வச்சுவிடு வச்சுவிடு. அடுத்த சாப்பாடு எடு. பாத்திரத்தை வெளியே வெளியே தள்ளு, வெளியே தள்ளு. காலியானதை வெளியே தள்ளு. நான் கூட்டு பொரியல் சா குழம்பெல்லாம் எல்லாம் தண்டம் எடுத்துக்கோங்கம்மா. கொட்டாம கொட்டாமைடா டே, கொட்டாமை. சாப்பாடு அடுத்த ஆள் கொண்டாங்கம்மா. அடுத்த ஆள் கொடுங்க. அடுத்த ஆள் கொண்டாங்க, அடுத்த ஆள் கொண்டாங்கம்மா. சாப்பாடு பாத்திரத்தை கொடுங்கம்மா. சாப்பாடு கொடுங்க அவர்கிட்ட. ஆ ரைட் சார், போட்டு விட்ரு. அடுத்து இருக்கிறத போட்டு விடுங்க சார். வேறு என்ன இருக்குது? வேறு இருக்கிறத போட்டு விடுங்க. ஆ ரைட், போட்டு விடுங்க. எடுக்க போட்டு விடுங்க.
ஏன் காணோம்?
கொட்டாடா டே, கொட்டாம வை. ஆ அவசரப்படாமல் வை, ஒன்றும் அவசரம் இல்லை. இந்த அந்த அம்மாவுக்கு ஃபுல்லாக வச்சு விடு சார். அந்த அம்மாவுக்கு அதை மிச்சத்தை வச்சு விடுங்க சார். கொட்டாமல் வச்சு விடு. ஆ அவசரப்படாமல் கொஞ்சம் கொஞ்சமாக போடு. இந்த அந்த அந்த பையனை கொஞ்சம் கொடு. அந்த பையனை கொஞ்சம் கொடுத்துரு கொடு. கொட்டாதடா, ஏன்டா நீ கொட்டுற? கொட்டாம வைப்பலடா.
கத்தி சரியில்லை, கத்தி எல்லாம் திங்கான்னு வச்சுக்கிட்டு மொத்தம் இது பண்ண.
ஆ ஆ அதெல்லாம் தெளிவாக வைப்பான். அன்னைக்கு தான் வந்து இது பண்ணுறான். ஆ நீங்கள் வச்சு விடுங்க சார், வச்சு விடுங்க சார். இந்த அந்த அம்மா கொஞ்சம் சாப்பாடு கொடுத்து விடுங்க. இந்த அந்த அம்மாவுக்கு சாப்பாடு கொடுங்க போதும் போதும். அந்த அம்மா கொடுத்து விடு. இருக்கிற சாப்பாடு அந்த அம்மாவுக்கு வச்சு விட்ரு.